ஓகே, காஃபி போட்டுடலாம்னு பார்க்குறேன். தேங்காய் பால் எடுத்துக்குவோம். நிறைய சூப்பர் மார்க்கெட்டில் தேங்காய் பால் வந்து இதுலேயே கிடைக்கிது, ரெடிமேடாக கிடைக்கிது. ஆனால் தேங்காய் பால் புளியணும்னா ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை தான் அது. ஆனால் வந்து அதை விட இது வந்து நமக்கு ஹெல்த்தி, ரெடிமேடாக கிடைக்கிறத விட. ஆனால் ஆஃபீஸ் போகிறவங்க, வேலைக்கு போகிறவங்க அதை ரெடிமேடாக வாங்கி இது பண்ணிக்குவாங்க, யூஸ் பண்ணிக்குவாங்க. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு தாளி போட்டு கொடுத்துட்டா போதும், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. காஃபி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துருவோம். Thanks, watch பண்ணுறதுக்கு ரொம்ப thanks. Ready ஆயிடுச்சு. பாசிப்பயிர் பாயாசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது பாருங்கள், தேங்காய் பால்லாம் ஊற்றி மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்ல ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷு இது. நீங்கள் செஞ்சு பாருங்கள். தாளிக்கிறதுக்கு மஸ்ட்டு கீ.
இதே மாதிரி டிஷ்லாம் செஞ்சு கொடுங்க, குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, செஞ்சு சாப்பிட வைங்க. பிள்ளைங்களுக்கு இப்போ ரொம்ப உடம்புல எந்த தெம்பும் கிடையாது, எதுவுமே எதிர்கொள்கிற அளவுக்கு சக்தி கிடையாது இப்போ பிள்ளைங்களுக்கு. ரொம்ப அனிமிக்க ஆயிடுதுங்க பிள்ளைங்க. நல்லா கீ சூடான பிறகு நட்ஸு, முந்திரி, திராட்சை, பாதாம் அது எல்லாமே ஃப்ரை பண்ணிப்போம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாயாசம். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thanks sister, பொறுமையாக வாட்ச் பண்ணுறதுக்கு ரொம்ப thanks. நானும் இதில் இறங்கிட்டேன். தொழுக போகணும் நான். மகரிப்புக்கு பாங்கோதி தொழுகையும் வச்சுட்டாங்க. நான் இதில் இந்த டிஷ்ஷு செய்கிறதுல இறங்குனதுனால என்னால் இப்போ தொழுக முடியல. இப்போ இந்த டிஷ்ஷை முடிச்சுட்டு தான் நான் போய் தொழுக போகணும். இதை பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பாயாசம் அமேசிங்காக இருக்குது. சூப்பராக ட்ரை பண்ணுங்கள், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பச்சை பயிர் பாயாசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஓகே, நிறைய பேர் வந்திருக்கீங்க, ரொம்ப thanks. நானும் இப்போ மகரிப் தொழுக போனேன். டிஷ் ரெடி ஆகிடுச்சு. பாசி பயிர் பாயாசம் தான் நான் ரெடி பண்ணியிருக்கேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் போடுறது குக்கிங் வீடியோ. Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.